வணக்கம் மக்களே.
இன்னைக்கு நாங்க சுவையான பிரியாணி செய்ய போறோம்.
மக்களே, ரொம்ப ஜாலியான வீடியோ மக்களே.
மக்களே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே.
அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகா, எலுமிச்சை பழம், தக்காளி,
வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு,
உப்பு,
சிக்கன் மசாலா, எண்ணெய்,
எல்லாத்தையும் அலசுறதுக்கான தண்ணி, பிரியாணி தலை தள்ளி இருக்கிறது தேவை தயிர்.
எல்லாத்துக்கும் கறி,
இது எல்லாத்துக்கும் தேவையான நாட்டு பொன்னி அரிசி.
இங்க பாருங்க, பிரியாணி ஆக்கிறதுக்கு இப்போ ஒரு பழத்தை நோண்டிக்கிறாங்க. இந்த மாஸ்டர் அடுப்பு பத்த வைக்கிறாரு. பிரியாணி குண்டான அப்படியே வச்சு பிரியாணி செய்ய வேண்டியதான்.
ஊத்திக்கலாம் எண்ணெய்.
பட்டை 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 கிராம்பு.
மக்களே, பட்டை கிராம்பு பிச்சு போடுறாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட். எண்ணெய் நல்லா பொரியுது மக்களே. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள்,
வெங்காயத்தை கொட்டுற போற மக்களே.
பச்சை மிளகா, பச்சை பச்சை மிளகா.
இப்ப பாக்க வாடை தூக்குது. கறி எல்லாம் போட்டா எப்படி தூக்குன்னு தெரியல. உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு உப்பு உப்பு.
வெங்காயம் பொன்னிறமா வந்துன்னு இருக்கு. தக்காளி கொட்டிக்கலாம் மக்களே. நாட்டு தக்காளி
சூப்பரா இருக்கும் மக்களே. தக்காளி ஆனா குவாலிட்டி சும்மா முறுக்கா இருக்கு.
பிரியாணி மசாலா கொட்டிக்கலாம்.
சூப்பரா இருக்குங்க மசாலா.
மக்களே, கரம் மசாலா கொட்டிக்கலாம்.
போடு
மக்களே, இந்த மசாலா கொட்டிக்கலாம். மல்லி மசாலா,
மல்லித்தூள், மல்லித்தூள் மக்களே, மல்லி மல்லி மல்லி
மல்லித்தூள்,
சிக்கன் மசாலா பே,
காரத்தூள்,
செம்மையான காரத்தூள்.
எல்லாம் பொட்டியான காரத்தூள், காரத்தூள், காரத்தூள்.
செக்க டேஸ்ட் மக்களே. மசாலாவே வாடை தூக்குது. பிரியாணி தூக்கம் மலங்கு மக்களே சொர்க்கத்துல.
சிக்கன் சுவையான சிக்கனு.
மக்களே, சிக்கன் கொட்டிக்கலாம்.
சிக்கன்
நாட்டுக்கோழி சுத்தமா.
இந்த கறி வாங்க காலைல பட்டாத பாடு போட்டு மக்களே.
கோழி பண்ண போயிட்டு முடிச்சு வந்தோம் மக்களே.
மக்களே, கறி போட்டாச்சு. கறியே காணும் மக்களே. வெங்காயம் தக்காளி தான் இருக்குது. மக்களே, தயிர் ஊத்திக்கலாம்.
மக்களே, முடிக்கலாம்.
ஒரு படி தண்ணி.
விதவிதமா வாசம் தூக்கும் பிரியாணி. மஞ்சள் தூள் போட்டு செய்யும் பிரியாணி. இஞ்சி பூண்டு கலந்து செய்யும் பிரியாணி. தக்காளி போட்டு கிண்டும் நான பிரியாணி. பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணி சொல்லுங்க. இதான் மக்களே நம்மளோட பாட்டு.
மக்களே, வாசனை வந்துருச்சு, கொதி வந்துருச்சு மக்களே. தக்காளி பழமா புழிஞ்சிட்டா என்ன, பிரியாணி போட்டு புழிஞ்சிட்டா என்ன, எழுது வேணா, வாடி வாடி நீதான் எனக்கு வேணாம். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜிப்பு பார்க்கானா, கிலாக்கி பிள்ளாக்கி சீனு விட்டா கிலாக்கி, அவங்ககிட்ட கட்டாத என்ன கிலாக்கி. பிரியாணி கொதிக்குது, நல்லா கொதிக்குது. அரிசி கொட்டிக்கலாம்.
சுத்தமான அரிசி. சூப்பரா வந்துருச்சு மக்களே பிரியாணி. வாசனை தூக்குது மக்களே.
மத்தியானம் லஞ்சுக்காக பிரியாணி செய்கிறோம் பாருங்க.
அரி வாடா, இது பாட்டு அரியா.
அருமையான சாப்பாடு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
தம்மு கட்டணும்ல மக்களே, அது எடுக்க போற மக்களே.
இப்போ எப்படி இப்போ வரும்ல?
மக்களே, பிரியாணி ரெடி ஆச்சு. எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊத்தலாம்.
ருசியான பிரியாணி.
எனக்கு ஒரு பாக்க பாக்க நாக்கு ஊறுது மக்களே எனக்கு. மக்களே, செக்க டேஸ்ட் மக்களே.
நீ செம்மையா இருக்கு மக்களே.
நாளை சூப்பரா இருக்கு மக்களே.
பிரியாணி சூப்பரா இருக்கு மக்களே.
பிரியாணி சூப்பரா இருக்குது மக்களே.
மக்களே, பிரியாணிலாம் ரொம்ப அருமையா இருக்குது. இந்த அளவுக்கு செய்ய போனா கடையில கூட இந்த அளவுக்குலாம் நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க. இது போல் நீங்க ஒரு தடவை செஞ்சுட்டு எங்க வீடியோ பாருங்க முதல்ல, அது பார்த்து செய்யுங்க. நன்றி.
மாஸ்டர் செஞ்சிருக்காரு. மாஸ்டருக்கு ஒரு லைக் போடுங்க மக்களே.
மக்களே, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பிரியாணி கிடைக்காது மக்களே, அந்த மாதிரி இருக்குது மக்களே இது.
Like, share, subscribe.